வாழ்நாளெல்லாம் பரிசுத்தத்தோடே அவருக்கு ஊழியம் செய்யும்படி நம்மை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கன்னி ஒரு கண்ணி, லாஸ்ட் பை லஸ்ட். வாசிக்க வேண்டிய பகுதி தீத்து 2ஆம் அத்தியாயம் முதல் 8 வசனங்கள். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. முதிர் வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியம் உள்ளவர்களுமாயிருக்கும்படி புத்தி சொல்லு. முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தத்திற்கேற்ற விதமாய் நடக்கிறவர்களுமாய் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும் தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களும் அவர்களுக்கு அப்படி இருக்கும்படி படிப்பிக்கத்தக்கதாக நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கவும் நீ புத்தி சொல்லி, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உன்னை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாயும் நீ இருப்பாயாக. இன்றைய மனப்பாட வசனம் நீதிமொழிகள் 6ஆம் அத்தியாயம் 27ஆம் 28ஆம் வசனங்கள். தனது ஆடை எரிந்து போகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள முடியுமோ? Can a man scoop fire in his lap and not be burnt? பிரசங்கிமாரது சாரமற்ற செய்திகளுக்கு அவர்களுக்கு மறுபாலவரோடுள்ள தவறான உறவுகள் சில வேளைகளில் காரணமாகின்றன. இச்சைக்கு இடம் கொடுத்து விடுவதனால் வல்லமையான ஊழியர் பலரது ஆன்மீக பலம் உறிஞ்சப்பட்டு விட்டது. அதற்கு ஒரு கடினமான முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு பழைய ஏற்பாட்டில் நியாயாதிபதிகளிலே உண்டு. சிம்சோன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகிக்கப்பட்டு வல்லமையினால் நிறைந்தவன். ஆனால் தெலீலாளின் மடியிலே அவன் சாய்ந்த பொழுது அவனுடைய ஊழியம் சரிய துவங்கியது.
மணவாழ்விற்கு வெளியே உள்ள பாலுறவுகள் கடவுளுடைய வழிகளை புரிந்து கொள்வதில் பிரசங்கிக்கு குழப்பம் உண்டாக்கும். மதிப்பிற்குரிய பாத்திரம் நாளடைவில் கரைப்பட்டு ஒதுக்கி வைக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. 2 தீமோத்தேயு 2ஆம் அத்தியாயம் 21ஆம் 22ஆம் வசனங்களிலே எப்படி வாசிக்கிறோம்? ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்செயலுக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறோடனே கூட நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு என்று அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதினான். இப்படிப்பட்ட ஊழியரை பார்த்து கடவுள் கேட்பது, நீ என் விதிமுறைகளை எடுத்து அறிவிக்கவும் பேசவும் உனக்கு என்ன அருகதை? விபச்சாரக்காரரோடும் உனக்கு பங்குண்டே. சங்கீதம் 50 பல கேள்விகளை சரமாரியாக ஆண்டவர் வீசுகிறார். இதே சவாலை பவுலார் நினைப்பூட்டும் போது, பிறருக்கு கற்பிக்கிற நீ உனக்குத்தானே கற்பிக்காமல் இருக்கலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா என்றார். ரோமர் 2ஆம் அத்தியாயத்தை வாசித்து பாருங்கள். மறுபாலாரோடு பழகும் வாய்ப்பு இறைப்பணியாளருக்கு மிகவும் அதிகம். மக்கள் அவர்களை நம்பி ஜெபிக்கவும் ஆலோசனை கேட்கவும் நெருங்கி வரும் பொழுது இவ்வித சூழலை சாதகமாய் பயன்படுத்தி விடாதிருக்க நமக்கு ஒரு எச்சரிப்பு உண்டு. கடவுள் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அத்தியாயத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மையான ஊழியரே கடவுளின் திருக்கரத்தில் கூர்மையான ஆயுதமாம். A holy minister is an awesome weapon in the hands of God. அந்தரங்க வாழ்வின் தூய்மைக்கு ஏற்றார் போல்தான் அரங்க வாழ்வின் வல்லமை இருக்கும். தூய்மையே வலிமை என்றார் அண்ணன் எமில் ஜெபசிங். இன்னொரு பெண் மீது மோகம் இருக்கும்போது பிரசங்கியாரின் மனது திருவசனத்தில் காலையும் மாலையும் பிரியமாயிராது. வேத ஆராய்ச்சியில் கவனம் இல்லாது போகும். ஏதோ சொல்வன்மை, நினைவாற்றல், திறமைகள் மற்றும் பிரசங்க பீட அனுபவங்களை வைத்துக்கொண்டு கொஞ்ச காலம் சமாளிக்கலாம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டமுடையோர் இதை எளிதில் இனம் கண்டு கொள்வர். பிரசங்கம் இருக்கும், பிரசங்கத்தில் செய்தி இருக்காது. There will be a good sermon, but there won't be a message from God in it.
தங்களது மேய்ப்பரின் கவலையீன வாழ்க்கையினால் எத்தனை மந்தைகள் பட்டினி கிடக்கிறது தெரியுமா? தேன்கூடு போல் ஒழுகும் விபச்சாரியின் உதடுகளே திருவசனத்திற்கு நெருங்கிய போட்டியாகும். மற்றவர்களுக்கு போதிக்கிற நானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் உடலை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்ற பவுலின் அர்ப்பணிப்பு எத்தனை புனிதமானது. சீரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என ஊழியர் ஒவ்வொருவரும் தங்கள் ஜெப அறையில் எழுதி வைப்பது நல்லது. எமில் ஜெபசிங் அண்ணன் பாடிய அந்த பாடலை ஒரு கவியை நான் பாடுகிறேன். பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ள அலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணாத உள் அலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். தனது ஆடை எரிந்து போகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள முடியுமா? Can a man scoop fire into his lap and not be burnt? எங்கள் மகாபிரிய தேவனே, இந்த நாள் தியானத்தின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும், அதிலும் குறிப்பாக ஊழியத்தில் இருக்கும் எங்களுக்கு நீர் கொடுத்த எச்சரிப்புக்காக, அறைகூவலுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நாங்களே ஆகாதவர்களாய் போகாதபடிக்கு எங்களுடைய ஆவி ஆத்துமா மட்டுமல்ல, எங்களுடைய சரீரத்தையும் ஆண்டவரே நாங்கள் கட்டுக்குள் வைத்திருக்கத்தக்கதாக தன்னடக்கம் என்கிற அந்த ஆவியின் குணத்தை, அந்த ஆவியின் கனியை எங்களில் நிரம்ப நீர் காட்டி தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆங்காங்கே காணப்படுகிற வல்லமை கசிவுகளுக்கான காரியங்களை, காரணங்களை நாங்கள் கண்டுபிடித்து அவற்றை எல்லாம் ஆண்டவரை சரி செய்யத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு உண்மையான பரிசுத்த வாஞ்சையை தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். பாவத்தை பாவம் என்று அழைத்து, பரிசுத்தத்தை பரிசுத்தம் என்று வாஞ்சித்து, உமக்கு முன்பாக ஜீவகாலமெல்லாம் பரிசுத்தத்தோடு ஊழியம் செய்ய நீர் கட்டளையிட்டது போல் அந்த பாணியிலேயே நாங்கள் ஊழியம் செய்து மடிய நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். பெரிய பாத்திரங்களை அல்ல, பரிசுத்தமான பாத்திரங்களை தான் நீர் தேடி அலைகிறீர் ஆண்டவரே. எஜமானே, உம்முடைய உபயோகத்துக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாக எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் இருக்கத்தக்கதாக கர்த்தாவே எங்கள் கண்களுக்கு காவல் வைக்க எங்களுக்கு உதவிதாரும், எங்களுடைய கரங்களுக்கு காவல் வைக்க எங்களுக்கு உதவிதாரும், எங்கள் கால்களுக்கு காவல் வைக்க எங்களுக்கு உதவிதாரும். உம்மை பிரியப்படுத்துவது ஒன்றே எங்களுடைய வாழ்க்கையின் நோக்கமாய் இருக்கட்டும்.
தேவ கிருபை, தேவனுடைய வழிநடத்துதல், தேவனுடைய உணர்த்துதல், இவை எல்லாவற்றையும் ஏனோ தானோ என்று சொல்லி அல்ல தட்டி விடாதபடிக்கு ஆவியானவருடைய மென்மையான தூண்டுதலுக்கும் செவிமடுத்து கீழ்ப்படிய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த கண்ணிக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ள தேவரீர் உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.